அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் பார்த்தீங்கன்னா நாலு கோடி மதிப்பிலான பணங்கள் தேர்தல் அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டிருக்கு. இது யாருடைய பணம், மாட்டினவங்க யாரோட ஆள் அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். சென்னையில் நெல்லை எக்ஸ்பிரஸில் seat number twenty seven twenty eight twenty nine மூணு பேர் பொண்ணு கொண்ட ஒரு கும்பல் தனித்தனியாக பையில் பணத்தை வைத்து வந்திருக்கிறது. புகாரின் அடிப்படையில், அதாவது தேர்தல் அதிகாரிக்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் அந்த பணத்தை அதிகாரிகள் பறிமுதல் செய்துள்ளனர். இது யாருடைய பணம் அப்படின்னு பார்த்தா, புரசைவாக்கத்தில் உள்ள ப்ளூ டைமண்ட் ஹோட்டல். இந்த ஹோட்டல் யாரோட யாருக்கு சொந்தம் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். திரு இப்போ தற்போது பாஜக எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அவருக்கு ஒரு நெருக்கமான ஹோட்டல், அவர் தங்கும் ஹோட்டல் கூட சொல்லலாம். இந்த ஹோட்டலில் அந்த மூணு பேருமே தங்கியிருக்காங்க. பணத்தை கொண்டு நெல்லை எக்ஸ்பிரஸில் இருக்கும்போது கிடைத்த புகாரின் அடிப்படையில் அவர்களை கைது செஞ்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இதில் முழுக்க முழுக்க மாட்டினது யாருன்னா பிஜேபி நிர்வாகிகள். இந்த பிஜேபி நிர்வாகிகள் யாருக்கு நெருக்கமானவங்க அப்படின்னு பார்த்தா, தற்போது நெல்லை தொகுதிக்கு வேட்பாளராக நிற்கும் திரு நயினார் நாகேந்திரனின் கூட்டாளிகள். ஆனால் இதை பற்றி நம்ம நயினார் நாகேந்திரன்ட்ட கேட்டோம்னா எனக்கும் அந்த நாலு கோடிக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனால் விசாரணையில் பார்த்தீங்கன்னா அந்த மூணு பேரும் நயினார் நாகேந்திரனுக்காக தான் நான் பணத்தை கொண்டு போனேன் அப்படின்ட்டு தகவல்கள் அவங்க சொன்னதாக வெளியாகிட்டு இருக்கு. இப்போ இந்த பணம் எதுக்காக கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தா, ஒத்த ரூபாய் கூட நான் ஓட்டுக்கு தரமாட்டேன்னு சொன்ன உத்தமன் ஆடு அண்ணாமலை இன்று நாலு கோடி ரூபாய் ஒரு பாஜக நிர்வாகியின் நிர்வாகியிடம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. இதை பத்தி இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கூட வாய் துறக்காத இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, எதிர்கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவங்க எல்லாருமே இதை வந்து தீர விசாரிக்கணும். கண்டிப்பா இது பணப்பட்டுவாடா செய்யறதுக்காக நெல்லைக்கு கொண்டு வரும் பணம் அப்படின்ட்டு எல்லாருமே திட்ட தெளிவா சொல்றாங்க. குற்றமான கைது செய்யப்பட்ட அவர்களும் தெளிவா சொல்றதா ஒரு பேச்சு. இந்த புகாரை எடுத்து நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான அனைத்து இடங்களிலும் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என எதிர்கட்சிகள் கோரிக்கை வைக்கின்றன. நயினார் நாகேந்திரனின் உறவினர்கள் வீட்டிலும் கூட பல லட்சம் ரூபாய் பணம் மாட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். இதை இன்னும் மீண்டும் தீர விசாரித்தால் கண்டிப்பாக நயினார் நாகேந்திரன் சிக்குவார். ஏன்னா பணப்பட்டுவாடா பண்றதுக்காக அந்த நாலு கோடியை கொண்டு வந்தது தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம். இன்று கோயம்புத்தூர் பகுதிக்கு ஏதோ ஒரு மொட்டை காட்டுக்குள்ள ஒரு ஊருக்குள்ள போயிட்டு இருக்கும் போது அண்ணாமலையை பின்தொடர்ந்து நியூஸ் தமிழ் ரிப்போர்ட்டர்கள் பின்தொடர்ந்து போயிருக்காங்க. பின்தொடர்ந்து அவங்க கேமராவை எடுத்து வச்சு போனவோ அண்ணாமலை வந்து திடீர்னு இறங்கி, நீங்க ஏன் வந்து எங்களை மக்களை சந்திக்க விட மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு வெகு கோபமாக, மிக கோபமாக, உச்சகட்ட கோபமாக அந்த நிருபரை மிரட்டி உள்ளார் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு தாட்டி நீங்க வந்தீங்க வேற மாதிரி ஆயிரும், உங்க ஓனர் யாரு அப்படின்ட்டு அவங்க ஓனர்கிட்டையும் பேசினதுக்கப்புறம் இந்த மாதிரி மிரட்டுறது என்ன வகையான ஒரு கட்சியோட தலைவருக்கு அழகு அப்படின்னு தான் நம்ம கேட்கணும்.
நெக்ஸ்ட் மீடியா நண்பர்களுக்கு சொல்றது, அடுத்த நாற்பது நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பாக்குறோம். நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டல ஒருத்தர் ஓட்டு போடல, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? யார் உங்களுக்கு கார் எடுத்து வர சொன்னா? நெக்ஸ்ட் மீடியா நண்பர்களுக்கு சொல்றது, அடுத்த நாற்பது நாட்கள் என்னுடைய பிரச்சாரத்தை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரத்தை கோயம்புத்தூர்ல நீங்க பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் ஒரு மாடல் கூட வயலேஷன் பண்றாங்களா, பூத கண்ணாடி போட்டு பார்க்கணும். மக்கள் ஓட்டு போடுறாங்க, மக்களை பாக்குறோம். நீங்க டிவியில கவர் பண்ணி போட்டல ஒருத்தர் ஓட்டு போடல, புரியுதா? என்ன பண்ற? நீங்க தான் டிராபிக் ஜாம் பண்றீங்க. கார் எடுத்து யார் வர சொன்னா? யார் உங்களுக்கு கார் எடுத்து வர சொன்னா?
அது வேற வாயி, இது நார வாயி.
சரி, நீ எந்த தப்புமே பண்ணலை, நீ தான் சொன்ன என்னோட பிரச்சாரத்தை பாருங்க, தேர்தல் பிரச்சாரத்தை பூத கண்ணாடி போட்டு பாருங்க அப்படின்ட்டு சொன்ன இந்த வாய் தான் சொன்னிச்சு. ஆனால் இன்னைக்கு யாராச்சும் என் பின்னாடி வந்தீங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னா அதில் உள்ள காரணம் என்ன? இவ்வளவு வேகப்பட காரணம் என்ன? இதில் ஏதோ ஒன்று இருக்கு கண்டிப்பா. ஆனா இவ்வளோ வேகப்பட காரணம் என்ன? இவ்வளோ கோபப்பட காரணம் என்ன? அப்ப அண்ணாமலை பணப்பட்டுவாடா செய்யறதுக்காக கிராமங்களுக்கு போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு சந்தேகத்தை எழுப்புது. சந்தேகம்னா சந்தேகம், அதான் நாலு கோடி வேற மாட்டிக்கிச்சேன். இன்னைக்கு அண்ணாமலை வேற இவ்வளோ கோபமா பேசுறாரு.
எதுக்கு? அதாவது தப்பு செஞ்சவன் தப்பு பண்ணுனாதான் பயப்படணும். தப்பு பண்ணலன்னா நான் பா அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டு போவான். ஆனால் நான் எந்த தப்புமே பண்ணலன்ட்டு பண்ண தப்பை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு கமலஹாசன் மாதிரி பேசுறதா யாரும் நினச்சிக்கோனா, நான் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்ட்டு பண்ண தப்பை மறைக்கிறதுக்காக தன்னோட கோபத்தின் மூலமாக அதை மறைத்தார். அந்த மாதிரி வேலையை தான் இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்கார். இப்போ நம்மளே ஒரு நிறைய படத்தில் பார்ப்போம், அவன் தான் தப்பு பண்ணியிருப்பான், ஆனால் பேசுகிறப்ப நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவான். அந்த மாதிரி இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் கையும் களவுமாக சிக்கியிருக்கிறார். ஏன் நிருபரை விடவில்லை, நியூஸ் தமிழ் நிருபரை விடவில்லை, ஏன் மிரட்டுகிற, ஏன் இவ்வளோ கோபம் அப்படிங்கிறது தான் மக்களோட கேள்வி.
எரியுதடி மாலா ஃபேனை போடு.
அதாவது யாரோ ஒருத்தர் பைத்தியம் அப்படின்னா நம்ம திருத்தலாம், கட்சியே பைத்தியமா இருந்தா நம்ம என்னதான் பண்ண முடியும்? இந்த கலா மாஸ்டருக்கெல்லாம் இது தேவையா? உங்களுக்கு புகழ் இருக்கு, பேர் இருக்கு, எதுக்கு ரோட்ல வந்து கண்டவனுக்காக ஆடி வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கீங்க? ஆ? அப்ப மதவாத சக்தி உங்களுக்கு உள்ள வரலாம். உங்களை வளர்த்துட்ட தமிழ்நாடு, தமிழ்நாட்டுக்குள்ள மதவாத சக்தி வரலாம், சாதி கலவரத்தை தூண்டுற கும்பல் வரலாம், ஆடியோ வீடியோ கட்சி வரலாம். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு ஓட்டு கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் ஆடுற டான்ஸ் அப்படி இருக்குது. உங்களெல்லாம் ஒரு பெருமதிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் கீழே போய்கிட்டே இருக்கீங்க. யாருக்கு ஓட்டு கேட்குறீங்க அப்படிங்கிறது கொஞ்சம் சிந்திச்சு ஒரு நிமிஷம் கொஞ்சம் வீட்டில் படுத்து தூங்குறப்ப சிந்திச்சு பாருங்க. ஒரு அயோக்கியர்களின் கூடாரமாக உள்ள பிஜேபி கட்சிக்கு நீங்கள் ஓட்டு சேகரிச்சுட்டு இருக்கீங்க. கூட ஒரு நாலு அல்லகையை வச்சுக்கிட்டு டான்ஸ் வேற போட்டுக்கிட்டு கிடக்குறீங்க. இதெல்லாம் என்ன வகையான ஒரு பிரச்சாரம் அப்படின்னு எனக்கு தெரியல. வெக்கப்பட வேண்டும், தலை குனிய வேண்டும். இந்த மாதிரி ஒரு கட்சிக்கு ஆதரவு தரீங்களே. அடுத்துதாங்க ஒரு செம காமெடி ஒன்று நடந்துச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நாத்தாக்கா வேட்பாளர் வீரப்பன் அவர்கள், காட்டில் வாழ்ந்த வீரப்பன் சுட்டு கொட்டாங்க. அந்த வீரப்பனோட பொண்ணு வித்யா வீரப்பன் அவங்க வேட்பாளராக, நாதக வேட்பாளராக கிருஷ்ணகிரி தொகுதியில் நிற்கிறாங்க. அவங்கள ஆதரித்து இந்த இரண்டாம் கட்ட சங்கி, சங்கிகளுக்கு ஸ்லீப்பர் செல் வேலை பார்க்கும், சங்கிகளுக்கு ஆதரவாக செயல்படும் சீமான் அவர்கள் இன்று ஓட்டு கேட்குறாப்புல. ஓட்டு கேட்கும் போது இப்போ நீங்கள் இந்த இந்த இடத்த நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கணும். என்ன காரணத்துக்காக நீங்கள் சீமான் பின்னாடி போறீங்க அப்படின்னு கேட்டால், தம்பிகள் அவரோட பேச்சு பிடிக்கும், அவரோட உணர்ச்சி பிடிக்கும், அவரோட அரசியல் கருத்துக்கள் பிடிக்கும், அவர் முன்வைக்கிற கோரிக்கைகள் பிடிக்கும். அப்போ உங்களையும் பிடிக்கணுமா இல்லையா? உங்களையும் பிடிக்கணுமா இல்லையா? கட்சிக்காரங்க தம்பிகள் தம்பிகள்ங்கிறாரு, உங்களையும் பிடிக்கணுமா இல்லையா? ஒரு பையன் அது ஒரு ஆர்வ கோளாறு, நானே திட்டுவேன். ஏண்டா
போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத, உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒளி வாங்கி சின்னம். முட்டா முட்டா அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு போய்.
மண்டையில மழுங்க மண் இருக்குல்ல, மண் மண் இருக்க மட்டும்தான் நாம் தமிழர் கட்சியில சேருவான். நீ போய் இன்னைக்கு சேர்ந்து ஏதோ உன்னோட ஆசை அண்ணன் கூட வந்து போட்டோ எடுக்கணும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த ஆளு முட்டா பையா, கிறுக்கு பையா, அவனுக்கு அவன் பிரச்சனை. என்ன நாட்டு சுதந்திரத்துக்காக போராட்டி எல்லாம் எல்லாம் எங்கே போயிட்டு வந்தியா லவடை கபால் அப்படின்னு தான் நம்ம சிவாஜி அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி மாதிரி நம்ம கேட்க தோணுது. உன் கூட வந்து போட்டோ எடுத்தா இருங்க தம்பி ஒரு நிமிஷம் அப்படின்னு. உண்மையான அன்பு உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, நின்று போட்டோ எடுப்பாங்க. ஆனால் தம்பிகள் தம்பிகள்னு பொய் பாசத்தை காட்டி அவங்கள ஏமாற்றி அவங்க வாழ்க்கையை சீரழிச்சு இன்னைக்கு தெள்ள தெளிவாக மேடையில் போட்டோ எடுத்து வந்த போட்டோ எடுக்க வந்த அந்த பையனையே முட்டா பைய, கிறுக்கு பையன், இன்னமும் நம்பிட்டு இருக்கீங்க பாருங்க. நீங்களாம் சோத்தை தான் திங்கிறீங்களா இல்லை வேற எதுவும் திங்கிறீங்களா? எனக்கு சத்தியமாக தெரியல. இத்தோட இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்குவோம். மேலும் ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.